இவர் ஆட்சி நாற்காலியில் வந்து அமர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்படி அவர் ஆசைப்படுகிறார் போல் ஆட்சி நாற்காலியில் அமர்ந்து அதிகாரம் செலுத்த வேண்டிய சூழல் கனிய வேண்டும் என்றால் குறைந்தது 40இலிருந்து 45 விழுக்காடு வாக்குகளை அவர் நிச்சயம் பெற்றாக வேண்டும். 40 விழுக்காடு வாக்குகள் என்று நீங்கள் வைத்து கொண்டால் கூட 1,70,00,000 வாக்குகள் ஏறக்குறைய அவர் பெற்றால்தான் ஆட்சி குறித்த அவருடைய கனவு நனவாகக்கூடிய ஒரு சூழல் கனியும். எனவே 1,70,00,000 பேர் வாக்களிக்க வேண்டும் இவர் முதல்வராக வேண்டும் என்றால். நீங்கள் ஒரு 4 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் கூடுகிறார்கள் என்பதை வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை அவர் கூட்டிவிட்டார், அதனால் அவருடைய கனவு நனவாகுமா என்று நீங்கள் என்னை கேட்டால் இந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு எந்த கனவும் நனவாகாது என்பதுதான் என்னுடைய பதில்.